ஸ்ரீ பாலசுப்ரமணியர் அருளால் ஜோதிட அன்பர்கள், ஆன்மீக அன்பர்கள், ஜோதிட ஆர்வலர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் குருச்சுந்தர வடிவேல். இப்போ எதை பத்தி பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, ஆடி மாதம் எப்பேற்பட்ட பலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றியும் தெளிவாகவும் விரிவாகவும் டீட்டெயிலா நம்ம பார்க்க போறோம். அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க, ஆடி மாதத்தின் சிறப்புகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாக்க, ஆடி மாதம்னு ஆரம்பிச்சிட்டாலே பார்த்தீங்கன்னா கோவில் வழிபாடுகள் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு, தொடங்கிடுச்சு அப்படின்னு தான் அர்த்தம். அம்பாள் வழிபாடு இதுல மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இது. அது இல்லாம கிராமப்புறங்கள்ல பாத்தீங்கன்னா கிராம தெய்வங்கள், காவல் தெய்வங்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா பூஜை செய்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயங்கிறதும் ரொம்ப சிறப்பாக நடைபெறக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்குது. அடுத்து பாத்தீங்கன்னாக்க ஆடிப்பூரம் அப்படிங்கிற ஒரு நிகழ்வு இருக்குது. ஆடிப்பூரம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னாக்க இந்த காலகட்டத்துல பாருங்க, திருமணம் ஆகாதவர்கள்லாம் பாத்தீங்கன்னா ஆண்டாள் அருளிய திருப்பாவை அப்படிங்கிற விஷயத்த பாராயணம் செய்யறது மூலமாக நீண்ட நாள் திருமணம் ஆகாதவர்களுக்கெல்லாம் திருமணம் ஆகக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு விஷயம் அப்படிங்கிறது ஆடிப்பூரத்துல உண்டு. அதுல இருந்து தொடர்ச்சியா பார்த்தோம்னா ஆடி வெள்ளி அப்படிங்கிறது அம்மன் வழிபாட்டுக்கு மிகவும் உகந்த ஒரு விஷயமாக, அதுவும் நிறைய வெள்ளிக்கிழமைகள்ல பார்த்தீங்கன்னாக்க பெண்கள் அதிகமா இந்த காலகட்டத்துல வழிபாடு முறைகளை தொடர்ச்சியா செய்யறது மூலமா குடும்பத்தின் நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான சிறப்பான மாதமாக இந்த ஆடி மாதம் அமைஞ்சிருக்கு. ஆடி மாசத்துல கூடுதலா ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்க, ஆடி அமாவாசை அப்படிங்கிறது ரொம்ப சிறப்புக்குரிய ஒரு விஷயம். ஆடி அமாவாசைங்கிறது முன்னோர் வழிபாடு. முன்னோர் வழிபாட்டு மூலமா முன்னோர்களோட ஆசீர்வாதத்தை முழுமையாக பெறக்கூடிய ஒரு அற்புதமான அமாவாசை திதி அப்படிங்கிறது இந்த ஆடி மாதத்துல சிறப்பாக அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. இப்ப ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும், என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, என்னென்ன விஷயங்களை தொடர்ச்சியா ஃபாலோ பண்ணா இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும் அப்படிங்கிறத பற்றியும், ஒரு சிறப்பான தெய்வ வழிபாடு அப்படின்னா என்ன விதமான தெய்வ வழிபாடு உகந்ததாக இருக்கும் அப்படிங்கிறத பற்றியும், நட்சத்திரங்களை பற்றியும் விரிவா நம்ம பார்க்க போறோம். உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத இப்ப நம்ம பார்ப்போம். மீனராசி நேயர்களை பொறுத்த வகையில இந்த 2024 ஆடி மாத பலன் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாக்க, நம்மளுக்கு மீனராசிக்கு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நினைக்கிறது ஒண்ணு, செய்யறது ஒண்ணு அப்படிங்கிறது மாதிரி இருக்கும். ஒரு அலைச்சல் திருச்சல் அப்படிங்கிற ஒரு விஷயம் இவங்கள்ட்ட இருந்துகிட்டு இருக்கோம். எதுவுமே உடனே கிடைச்சிச்சு அப்படிங்கிறது மாதிரி ஒரு ஃபீல் பண்ண முடியாது. அதற்கான சிரமம் அப்படிங்கிறது இவங்களுக்கு எடுத்து தான் அதில் ஒரு சக்சஸ் பெறணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு நிறைய பேருக்கு உண்டு. ஆனால் இருந்தாலும் மீனராசி குருவோட ஆதிக்கம் நிறைந்திருக்கிறதுனால விட்டு கொடுக்கறது அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப சூப்பராக இருக்கும். மற்றவங்களுக்காக தியாக வாழ்க்கை வாழ்றது, அது மட்டும் இல்லாமல் விட்டு கொடுத்து போறது, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் மீனராசிக்கு ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். அதுலேயும் பார்த்தீங்கன்னாக்க ஒரு படிப்பு சார்ந்த விஷயத்துல ரொம்ப நுட்பமாக படிக்கிறது அப்படிங்கிறதும் இவங்க தான். அதே போல ஞானம் சார்ந்த விஷயங்களை, ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களை ரொம்ப தெளிவாகவும் நுட்பமாகவும் பேசுறது அப்படிங்கிறதும் இந்த மீனராசி அன்பர்கள் தான். அப்ப மீனராசியை பொறுத்த வகையில இப்ப என்ன நடக்குது அப்படின்னா விரயச்சனி, ஏழரை சனியில விரயச்சனி காலம் நடக்குது. அப்ப இந்த காலகட்டத்துல என்ன விஷயங்கள் நடக்க போகுது அப்படின்னு பார்க்கிறோம். இது இல்லாம ராசியிலே ராகு பகவான் வேற இருக்கிறார். ராசியில ராகு பகவான் இருக்கிறது நல்லதா கெட்டதானா, சின்ன சின்ன விஷயங்கள்லாம் ரொம்ப பெருசா யோசிச்சு குழப்பத்தை உருவாக்கி விட்டுருவார். அப்ப யதார்த்தமா உள்ள விஷயத்த கூட ரொம்ப பெருசா யோசிச்சு ஓவர் பில்டப் கொடுத்து அது குழப்பமா மாறி போயிடும். அப்ப அதை செய்யறதா வேண்டாமா அப்படிங்கிறதுல வந்து நிற்கும். அந்த மாதிரி ஒரு குழப்பமான உணர்வுகளை ஏற்படுத்தக்கூடியவர் ராசியில் இருக்க ராகு பகவான். அதனால அடுத்து ரெண்டாம் இடம், ரெண்டுக்கு அதிபதி மூணுல இருக்கிறாங்க. குருவோட சேர்ந்திருக்க, ராசிநாதனோட சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. அப்ப முயற்சி, கொஞ்சம் முயற்சி செய்யற, எந்த அளவுக்கு முயற்சி இருக்கோ அந்த அளவுக்கு வருமானம் இருக்கு, அந்த அளவுக்கு மதிப்பு இருக்கு, சிறு சிறு பயணங்கள் மூலமா லாபம் இருக்கு. அப்போ ஒப்பந்தங்கள், வியாபாரம் சார்ந்த விஷயங்கள்லாம் நல்லா இருக்குது. அதுலயும் பார்த்தீங்கன்னா கமிஷன் பேஸ்ல ரியல் எஸ்டேட் பண்றவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா திடீர் வருமானம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த பெற முடியும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ரொம்ப நல்லா இருக்குது. ஆமா, அடுத்து 4 குடையவர் 6ல என்ன செய்யறது? குடும்பத்துல, நண்பர்கள் வட்டாரத்துல எல்லாருக்கும் நல்லதே செஞ்சாலும் கெட்ட பேர் வருது அப்படிங்கிறது மாதிரி ஃபீல் பண்ற ஒரு காலமா கிரக அமைப்பு இருக்குது. ஆமா, அதனால ரொம்ப கெடுதல்கள் வருதேன்னு ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். எல்லாருக்குமே ஒவ்வொரு காலகட்டத்துல ஒவ்வொரு ராசிக்கும் இப்படி வந்துதான் போகும். ஆமா, இப்ப உங்களுக்கு இருக்குது அப்படிங்கிற மாதிரிதான் இருக்கணும். என்னன்னு கேட்டீங்கன்னாக்க, நீங்க நல்லது செய்ய தான் போவீங்க மற்றவங்களுக்கு. ஆனா என்னன்னு கேட்டீங்கன்னா அதுல ஒரு கெட்ட பேர் வரும். அதுலயும் மெயினா எப்படி வரும்னா உறவுகள் சார்ந்த விஷயத்துலதான் இந்த மாதிரி விஷயங்கள் வரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. ஆமா, நல்லதுன்னு நினைச்சு நீங்க செய்ய போய் அது நல்லதா நடந்தாலும் கூட அவங்க பார்க்குற பார்வையில அது வந்து கெடுதலா இருக்கும். அதை பற்றி பார்த்தீங்கன்னா விமர்சனம் பேசக்கூடிய வகையில சில விஷயங்கள் உண்டு, கவனம் எடுத்துக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா உடம்பு சரியில்லை, மனசு சரியில்லை அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் இடையில வந்து போகும். ஏன்னா விரயச்சனி. ஆமா, விரயச்சனி என்ன பண்ணுவாரு, உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் சிக்கலை கொடுப்பாரு. அடிக்கடி கை கால் வலிக்கிறது, சறுக்கலான இடங்கள்லாம் ஏறக்கூடாது, மலைப்பகுதியெல்லாம் ஏறக்கூடாது. ஆமா, தண்ணியிலலாம் வந்து சகாசம் பண்ணக்கூடாது, தண்ணியெல்லாம் சரியா பயன்படுத்தணும். பாத்ரூம்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கவனமாக நடக்கணும், பண்ணணும். ஏன்னா கால் சார்ந்த விஷயத்துல கவனம் எடுத்துக்கணுங்கிற அமைப்பு இருக்குது. ஆமாம், கொஞ்சம் விரயச்சனி அப்படிங்கிறது செலவையும் கொடுப்பாரு. சம்பாதிக்கிறதே செலவு பண்ணத்தானே, அதனால கொஞ்சம் செலவு அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்கு. அது கொஞ்சம் பிரயோஜனமா பண்ணுங்க. ஆமா, திட்டமிட்டு செய்யுங்க. ஏன்னா விரைய செலவு அப்படிங்கிறது உண்டு, அதனால கொஞ்சம் திட்டமிட்டு செய்யணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு அப்படிங்கிறது மீனராசிக்கு இந்த ஆடி மாசத்துல உண்டு. அப்ப குருமங்கள யோகம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்கே, அப்ப இந்த யோகம் என்ன செய்யும் அப்படின்னா இந்த காலகட்டத்துல உங்களோட முயற்சிகள் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு இந்த 45 நாட்களுக்கு மிகப்பெரிய வெற்றி அடைய போறீங்க. வருமானம் வரப்போகுது. அப்ப பயணம் சார்ந்த விஷயங்கள், மார்க்கெட்டிங் துறையில, சேல்ஸ் சம்பந்தப்பட்ட துறையில இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல வருமானம், டார்கெட் அச்சீவ்மெண்ட் இதெல்லாம் நடக்கும். ஆமா, அது மட்டும் இல்லாம ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகி நல்ல வருமானங்கள் வரும். வரக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம் தான் அது. ஓகேங்களா? இளைய சகோதர உறவுகள் உதவி செய்வாங்க, நட்புறவோட இருக்கக்கூடிய நல்ல காலகட்டம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. குழந்தைகளோட தேவைகளை நிறைவேற்றுவீங்க. குலதெய்வம் கோயிலுக்கு போவீங்க, போயிட்டு வழிபாடுகள் செய்யக்கூடிய, பார்த்தீங்கன்னாக்க நேர்த்தி கடன்களை சரி செய்யக்கூடிய வகையிலாம் இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்குது அப்படிங்கிற ஒரு நல்ல அமைப்பு தான் ஏற்பட்டிருக்குது. அப்ப இந்த காலகட்டத்தை வேற என்ன விஷயங்கள் இந்த காலகட்டத்துல நடக்கும் அப்படின்னு பார்த்தோம்னாக்க பெருசா ஒன்றும் சிக்கல்கள் ஒன்றும் இல்லை, பயப்படுற மாதிரி ஒன்றும் இல்லை. ஆமா, எல்லாத்துலேயும் கவனம் எடுத்துக்கணுங்கிற அமைப்பு மட்டும்தான் இருக்குது. அதுவும் உறவு சார்ந்த விஷயங்கள், செலவுகள் சார்ந்த விஷயத்துல. ஆமா, மற்றபடி ஒன்றும் பெருசா கவலைப்படுறது மாதிரியோ இல்லை கெட்ட விஷயங்களோ எதுவும் இல்லை. அதனால ஒன்றும் பயப்பட வேண்டாம். குரு பார்வை அப்படிங்கிறது 7, 9, 11ஆம் இடங்களை குரு பார்க்கிறார்.
ஏழாம் இடத்தை பார்க்கறதுனால என்ன நடக்கும்? ஆமா, குரு வந்து ஏழாம் இடத்தை பார்க்கிறாரு. ஆமா, நீண்ட நாள் திருமண தடை, திருமணத்துல இருந்த தடைகள் நீங்கக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த காலகட்டம் இருக்குது. நண்பர்களோட உறவுகள் ஒற்றுமை பலப்படக்கூடிய ஒரு காலகட்டம். பிரிந்து சென்ற கணவன் மனைவிகள்லாம் ஒன்று சேரக்கூடிய ஒரு காலகட்டமாக இது அமையும். அடுத்து பாருங்க, ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறாரு. பாக்கியம். ஆமா, தானாக கிடைக்க வேண்டிய பாக்கியங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லபடியாக அமையும். அப்பா உறவுகள்ல தந்தை வழி உறவுகள்லாம் பலம் கூடக்கூடிய ஒரு காலகட்டம். அடுத்து 11ஆம் இடம் சேமிப்பு. கொஞ்சம் கொஞ்சம் சேமிக்கணும். சேமிக்கக்கூடிய வகையில தான் வருமானம் இருக்குது, குருமங்கள யோகமும் இருக்குது அப்படிங்கிற ஒரு அமைப்பு உண்டு. அப்ப பாத்தீங்கன்னா இந்த மீனராசியை பொறுத்த வகையில இந்த காலகட்டம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா ஏழரை சனி காலகட்டமாக இருந்தாலும் செலவுகள் இருந்தாலும் செலவு சேமிக்கக்கூடிய அளவிற்கு நல்ல வருமானம் வரக்கூடிய, அதுவும் சந்தோஷமான நிகழ்வுகள் நிறைய நடக்கக்கூடிய, நல்ல விஷயங்கள் நிறைய நடக்கக்கூடிய நல்ல காலகட்டம் தான். ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை. நட்சத்திரம்னு எடுத்துக்கிட்டோம்னா பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்க போறோம். பூரட்டாதி நட்சத்திரத்தை பொறுத்த வகையில தொழில் சார்ந்த உயர்வு உண்டு. அதே போல ஜாதகரோட உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும். உஷ்ணம் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் வேலை செய்யும். ஆமா, சகோதர உறவுகள் ஒற்றுமை பலப்படும். அடுத்து முயற்சிக்கேற்ற வருமானம், எது சார்ந்த சிந்தனை, எது சார்ந்து சிந்திக்கிறீர்களோ அதை செயலாற்றக்கூடிய ஒரு தன்மையெல்லாம் ஏற்படுது. உத்திரட்டாதி நட்சத்திரம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்க போறோம். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை பொறுத்த வகையில தொழில் வளர்ச்சி அப்படிங்கிற விஷயம் நல்லா இருக்கு. நல்ல வருமானம் வரக்கூடிய காலகட்டம் தான். வருமானத்தை அதிகரிக்கணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு தான். எந்த அளவுக்கு வருமானம் வருதோ அந்த அளவுக்கு செலவு இருக்கிறது மாதிரியே ஒரு ஃபீலிங் இருக்கும். ஆனா அந்த செலவுகளை நீங்க சொத்துக்களாகவும் மாத்தலாம், அதே நேரத்துல முதலீடுகளாகவும் மாத்தலாம். அது மாதிரி திட்டமிட்டு பண்ணிக்கிறது அப்படிங்கிறது உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு ரொம்ப நல்லது. அடுத்து ரேவதி நட்சத்திரம். ரேவதி நட்சத்திரத்தை பொறுத்த வகையில ஆமா, எல்லோருக்கும் உதவி செய்யக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. ஆமா, வேலை சார்ந்த முயற்சிகள் கைகூடும். அதே நேரத்துல பார்த்தீங்கன்னாக்க கடன் வாங்கணும் அப்படின்னா, தொழில் கடன் வாங்கணும் அப்படின்னா அந்த காலகட்டத்துல கண்டிப்பா தொழில் கடன் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான். அது மட்டும் இல்லாம உறவுகள்ல கணவன் மனைவி உறவுகள், நண்பர்கள் சார்ந்த உறவுகள்ல ஆமா கொஞ்சம் சிறு பொல்லாப்புக்கள் வரக்கூடிய அமைப்பு இருக்குது. அதனால பேச்சு வார்த்தைகள் பேசுறது, பண்றது, உதவிக்கிறது, கொடுத்து வாங்குறது, வாங்கல் கொடுக்கறதுல கொஞ்சம் கவனம் தேவைப்படுகிறது அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்பு இருக்கு. அதே நேரத்துல உங்களோட அம்மாவோட உடல் நலத்துல கொஞ்சம் ஆரோக்கியத்துல நரம்புகள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. வேற என்ன விஷயங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தா ஓவராலா மீனராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஒரு பெரிய தடை தாமதங்கள் எதுவும் இல்லை. முயற்சிக்கேற்ற முன்னேற்றம், உயர்வு அப்படிங்கிற விஷயங்கள் ரொம்ப சிறப்பாகவே இருக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு அப்படிங்கிறது தான் ஏற்பட்டிருக்கு. வாழ்த்துக்கள் மீனராசி அன்பர்களே.